இல்ல சார். அமுதா இல்லம் தானே? ஓ, நீ அவங்கள கேக்குறியா? அவங்க இந்த வீட்டை விட்டுட்டு வெளியூர் போயிட்டாங்க சொன்னார். ஏ எங்க? அது தெரியாது. அவர் பொண்ணோட திருமணம் அடாவடியா நின்னு போனதுனால மனசுடைஞ்சு போயிட்டார். அவமானம். இங்க உள்ள சனங்க முகத்துல முழிக்க வெக்கப்பட்டுக்கிட்டு ஊரை விட்டே போயிட்டாங்க. இந்த வீட்டை வாங்கினவரும் இங்க இல்ல, வாடகைக்கு விட்டுட்டு வெளிநாடு போயிட்டார். நடத்தார். ஆனந்த துவண்டு போனான். எங்கே எப்படி தேடுவது? குழம்பினான். நீ அந்த வீட்டு மனுஷங்களுக்கு சொந்தமா? பாட்டி கேட்க ஆமாம் சொல்லிவிட்டு நடந்தான். ஏழாண்டு காலமாக அடியுயரம் போட்டு வளர்ந்து நினைத்தது நடக்கவில்லை. ஆள் தப்பி விட்டார். நினைக்க உள்ளுக்குள் ஆத்திரம் வந்தது. பேருந்து ஏறி திரும்ப வீட்டிற்கு வந்தான். இரண்டு நாளாக வீட்டில் ஆளை காணாமல் தவித்த விஸ்வநாதனுக்கு ஆனந்தை கண்டதும் மலர்ந்தார். அதே சமயம் அவன் முகம் வாட்டமாக இருப்பதை பார்க்க பாவமாக இருந்தது. எங்கே தம்பி போய் வரீங்க? பவ்யமாக கேட்டார். ஆனந்த் மௌனமாக இருந்தான். ஒருவேளை அந்த பொண்ணை பார்க்க போயிருப்பானோ? அவங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா இல்லை என்பதை விசாரித்து தவறுக்கு மன்னிப்பு கேட்டு திருமணம் ஆகவில்லை என்றால் முடிக்கலாம் என்கின்ற எண்ணத்தில் அவள் ஊருக்கு சென்றிருக்கலாம் என்ற சந்தேகம் வர, மதுரைக்கு போனீங்களான்னு கேட்டார். எப்படி தெரியும்? அவர் வருத்தத்தை கேட்ட ஆனந்த் கொஞ்சம் திகைப்பாய் அவரை பார்த்தான். அவன் பார்வையை பார்த்து தன் சந்த சந்தேகத்தை உறுதி செய்து கொண்டார் அவர். அங்கதான் போயிருக்கீங்க, அந்த குடும்பம் அங்க இல்ல தம்பி, சென்னைக்கு போயிடுச்சு தகவல் சொன்னார். உங்களுக்கு எப்படி எப்படி தெரியும்? மலர்ச்சியாய் பார்த்தான். நம்ம பேட்டை முனுசாமி பையன் பிஏ படிச்சவன், ஏதோ இன்டர்வியூக்கு சென்னைக்கு போனானாம். அங்கே பார்த்ததாய் சொன்னான். எங்கே பார்த்தான்? பரபரத்தான். எங்கேயோ பார்த்ததாய் சொன்னான். பேர் மறந்து போயிடுச்சு தம்பி. தலையை சொரிந்தார். அவன் எங்கே? அவன் இந்த ஊர்ல இல்ல, ஹைதராபாத்ல வேலை கிடைச்சு ஒரு வருஷத்துக்கு அம்மா அப்பா எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு குடும்பத்தோட அங்க போயிட்டான். விலாசம் தெரியுமா? தெரியாது. ஆனந்தத்தின் உற்சாகம் மனம் சடக்கென்று ஊசி குத்திய பலூன் போலானது. அந்த பொண்ணுக்குள் உங்களோடு வாழ கொடுத்து வைக்கல, விடுங்க. விஸ்வநாதன் அவன் மனமறியாமல் அவனை தேற்றினான். ஆனந்திற்கு கைக்கு எட்டியது வாய்க்கு வர தவித்தது. அவ்வளோ பெரிய நகரத்தில் எப்படி தேடுவது? யோசனை வந்து அதே சமயம் தேடினால் என்ன என்கின்ற எண்ணமும் தோன்றியது. அப்பா அம்மா புகைப்படத்தை பார்த்தான். அவர்கள் அவமானம் சாவு கண்முன் விரிய எப்படியும் முடிச்சிடணும் என்கின்ற வெறி விஸ்வரூபம் எடுத்து எழுந்தன. பேருந்து சென்னையை நோக்கி சென்று கொண்டிருந்தது. என்ன யோசித்து சென்னையில் அமுதாவை கண்டுபிடிக்கும் வழி தெரியவில்லை ஆனந்திற்கு. எப்படி கண்டுபிடிக்கப் போகிறோம் நினைக்க நினைக்க மலைப்பாக இருந்தது. அசோக் நகர் இறங்கி வேறொரு பேருந்து ஏறி தியாகராய நகர் வந்து இறங்கினான். பொறியியல் படிப்பு படிக்கும் காலத்தில் தியாகராய நகர் இவனுக்கு சொர்க்கபுரி மாணிக்கம் மேன்சலில் தான் தங்கள் ஏழு மணி ஏழு மணி ஆகிவிட்டால் ரங்கநாதன் தெருவில் போய் உடலை கடலில் போட்டு திரும்பினால்தான் தூக்கம் பிடிக்கும். படிப்பிற்கு பிறகு ஊர் அடுத்து வேலை என்று போய்விட்டதால் சென்னைக்கும் அவனுக்கும் தொடர்பு விட்டு போய்விட்டது. அதனால் இப்போது எங்கே தங்க என்று யோசித்தான். அமுதாவை கண்டுபிடித்து காரியம் முடிக்கும் வரை ஒரு நாளுக்கு இருநூறு ரூபாய் கொடுத்து வாடகை அறையில் தங்குவது கஷ்டம். அப்படி தங்குவதை விட அந்த செலவிற்கு ஒரு வீடை எடுத்து தங்கலாம். இதெல்லாம் சரிவராது. மாதம் ஐநூறு அறுநூறு ரூபாய்க்கு அறை எங்கே கிடைக்கும் என்று அவன் நினைப்பிற்கு மாற அதை தாண்டி இருந்த சரிவராது. விட்ட குறை தொட்ட குறை மேன்சலில் யாராவது தெரிந்தவர்கள் இருந்தால் தங்கலாம். நினைப்பில் படியேறினான். நாற்பது அறைகள் புதுமுகங்கள் இருந்தார்கள். திரும்பி வந்து சங்கர் லாட்ஜில் அறை எடுத்தான். பயணங்கள் பயணக்களைப்பில் ஒரு தூக்கம் போட்டுவிட்டு ஐந்து மணிக்கு எழுந்து பாண்டி பஜார் வந்தான். கூட்டம் கசகசவென்றிருந்து பூக்கடைகள் இருக்கும் பக்கம் வந்தபோது யாரோ இவன் தோளை தொட்டார்கள். திடுக்கிட்டு திரும்பினான். பாலு இவன் ஆத்மாத்மா நண்பன், உள்ளூர்காரன். கோவை இந்திராணி பாஞ்சாலை பெரிய வேலையில் இருந்தான். ஏய் ஆனந்த்! ஆனந்திற்கு அவனை பார்த்து உற்சாகம் வந்து கட்டிப்பிடித்தான். எப்ப விடுதலையான? நாலு நாளைக்கு முன்னாடி என்ற ஆனந்த். ஆமா, நீ எங்க இப்படின்னு கேட்டான். நாலு வருஷமா நான் இங்கேதான் இருக்கேன். ஏன் உள்ளூர் வேலை என்னாச்சு? ஏன் பாலுவிற்கு அங்கு நின்று பேச பிடிக்கவில்லை. அறைக்கு போய் பேசலாம் வா. ஆனந்தை அழைத்து கொண்டு தணிகாச்சலம் சாலையில் நுழைந்தான். நீ எங்க இப்படி? நான் ஒரு வேலை விஷயமா வந்தேன். ஒரு வேலை விஷயம்னா அதையும் அறைக்கு போய் பேசிக்கலாம் என்றவன் அறையில் எத்தனை பேர் இருக்காங்க இருக்கீங்க கேட்டான். ஏன் கேட்கிற? நானும் இங்கே கொஞ்ச நாள் தங்குறதுக்கு இடம் வேணும். தாராளமா என் அறையில தங்கிக்கலாம். நான் மட்டும்தான் இருக்கேன். வேலை வயிற்று சோத்துக்கு அம்பத்தூர் கம்பெனி ஒண்ணுல வேலை. நான் தங்குறதுல உனக்கு சிரமம் ஒன்றும் இல்லையே? இல்ல. பாலுவின் அறை ஒரு வீட்டின் மூன்றாவது தளத்தில் தனித்திருந்தது. பத்து பன்னெண்டு அறையில் ஒரு கட்டில், மெத்தை, மேஜை, நாற்காலி கச்சிதமாக இருந்தது. சுவர்தான் வித்தியாசமாக இருந்தது. எந்த பெண்ணின் புகைப்படமும் தலை தலையுடன் இல்லை. வெட்டி பக்கத்தில் ஒட்டியிருந்தான். சைக்கோ என்ன இப்படி நண்பனை பார்த்தான். அவன் பார்வையை புரிந்து கொண்ட பாலு பொண்ணுனா வெறுப்பு முகத்தை சுளித்தான். ஏன் சொல்றேன், நீ சிறைக்கு போன அடுத்த மாசம் என் அம்மா ஹார்ட் அட்டாக்ல செத்து போனாங்க. அப்பா சும்மா இருந்திருக்கலாம், சும்மாதான் இருந்தார். சுத்தி இருந்த கிளங்கட்டை உறவு சனமெல்லாம் உன் தகுதிக்கு வேறொரு கல்யாணம் பண்ணலாம், ஐம்பது வயசா இருந்தாலும் ஆள் ஜம்முன்னு இருக்கேன்னு உசுப்பேத்தி வீட்டில் வீட்டில் இருக்காங்க.
என் அப்பா அதுக்கு சம்மதிக்கவில்லை. கல்யாணம் ஆன வயசுல பையன் இருக்கான், அவனுக்கு முடிச்சிட்டு நிம்மதியா இருப்பேன்னு சொல்லி மறுத்திருக்கிறார். பெத்த பிள்ளையா இருந்தாலும் அடுத்தவனை நம்பி வாழ்றன் தப்பு. மருமகள் உன்னை ஒழுங்கா முறையா கவனிச்சுப்பாள்னு நினைக்கிறதெல்லாம் மடத்தனம். நாளைக்கு அவங்க தனி கொடுத்தன போயிட்டாங்கன்னா நீயும் அவங்க பின்னால் நாயா சுத்தணும், அவங்க போடுறத தின்னணும். தின்னாலும் பரவாயில்லையே, நொடி நொடி நொட்டசம் சொல்லலாம் உண்டு. அது மட்டும் இல்ல, உனக்கு உடம்புக்கு முடியாம போனா பொண்டாட்டி கவனிக்கிறது போல மகனும் மருமகள்லாம் கவனிக்க மாட்டாங்க. அப்படி கவனிக்கிறதா இருந்தாலும் அதை ஒரு கடமையா நினைச்சு பணத்துக்கு ஒரு ஆளை பிடிச்சி கவனி கவனிக்க கவனிக்க வைப்பாங்க. கூலிக்கு வர வரவர்கிட்ட அன்பு பாசமெல்லாம் எதிர்பார்க்க முடியாது. வடிவேலு இருக்க இருக்க வயசு கூடும். தள்ளமையில்தான் பொண்டாட்டியின் அன்பும் அரவணைப்பும் அவசியம். பிள்ளைங்களுக்கு பாரம் சுமை இருக்கக்கூடாதுன்னு மனசுல படுறப்பெல்லாம் நல்லா ஏத்தி விட்டுருக்காங்க. ரொம்ப குழம்பி போன அவர் ஒரு நாள் ராத்திரி வந்து நான் கல்யாணம் கட்டிக்கலாம்னு தயக்கத்தோடு வந்து என்னை கேட்டார். எனக்கு அவர் கட்டிக்கிட்டா தப்பில்லைன்னு தோணுச்சு. தாராளமா உங்க வயசுக்கு தகுந்தது போல ஒரு ஏழை விதவை பொண்ணை கட்டிக்கோங்கன்னு சொன்னேன். நான் சரி சொன்னதுக்கு சுத்தி உள்ள நண்பர்கள் எல்லாம் பொண்ணு பார்த்தாங்க. இருபத்தஞ்சு வயசுல ஒரு ஏழை பொண்ணையை பார்த்து அவர் தலையில கட்டினாங்க. பொண்ணு ஏழை ஏழை சுமாரா இருந்தாலும் நாகரிக நடை உடை பாவனை எல்லாம் கொஞ்சம் அதீதம். நாலு நல்ல தொந்தரவுல அஞ்சாம் நாள் ராத்திரி பன்னிரெண்டு மணி கண்ணசர நேரம் திடீர்னு என் பக்கத்துல மல்லிகை பூவோட மஞ்சள் மனம் திடுக்கிட்டு முழிச்சேன். ரொம்ப அருகாமையில் அப்பா கல்யாணம் பண்ணின பொண்ணு அவள் உஷ்ண காத்துடன் பட்டு சித்தின்னு அலறி எழுந்தேன். ஆனந்தினி இறுக்கி பிடிச்சு விடுங்கன்னு உதறினேன். விட்டவள், நான் சொல்றத கம்முன்னு கேளு, நீ இருக்கியேன்னு தான் நான் உன் அப்பாவுக்கு சம்மதிச்சேன்னு என் தலையில கல்ல தூக்கி போட்டாள். அதிர்ச்சியாய் பார்த்தேன். என் வயசுக்கு உன் அப்பா சுருண்டுருவான்னு எனக்கு தெரியும். கைப்புக்குன்னு கண்ணாடி தேவையில்லை. உன்னை வச்சு சமாளிக்கலாம்னு யோசனை. நான் நினைச்ச போல முதல் ராத்திரி அன்னைக்கே சுருண்டுட்டார். அடுத்தடுத்து அப்படியே ரெண்டு நாள் பொறுமையா இருந்தேன். மூணாம் நாள் நான் நினைச்ச வந்ததே சொன்னேன். அவர் ஆனந்த அலறினார். இதுக்கு சம்மதிக்கலைன்னா இந்த வீட்டுல யாரும் என்ன கண்டுக்க கூடாது, நான் விருப்பப்பட்ட ஆளோட இருப்பேன்னு சொன்னேன். உன் அப்பாவுக்கு சம்மதிக்கிறத தவிர வேற வழி இல்லை. சம்மதிச்சார். இருந்தாலும் எனக்கு மனசு பொறுக்காது. எனக்கும் தினம் ரெண்டு தூக்க மாத்திரையை போட்டுட்டு போன போ போனார். வந்திருக்கேன். இறுக்கி பிடிச்ச என் மனசு ஏத்துக்கல. பெத்த அப்பனுக்கு எப்படி துரோகம் செய்ய முடியும்? முரண்டு பிடிச்சேன். முடியாதுன்னு அடுத்த வழி இருக்குன்னு நீ என்ன கற்பழிக்க வந்தாய்ன்னு கதக்க விட்டுட்டு நாரடிச்சிடுவேன்னு அதிர்ச்சியில் எனக்கு என்ன சொல்றதுன்னு தெரியல. இதுதான் சமயம்னு அவள் என்னை கட்டிப்பிடிச்சு வலுக்கட்டாயமா குரல் அடைக்க சொன்னவன் கொஞ்சம் நிறுத்தி மூணு நாளைக்கு மேல என்னால் பொறுக்க முடியல.
பெண்ணினாலே வெறுப்பு, வீட்டை விட்டு ஓடி வந்துட்டேன் தொண்டை கரகரக்க சொல்லி நிறுத்தினான். அன்னையிலிருந்து எந்த பொம்பளையும் எனக்கு யோக்கியமாய் தெரியல. எல்லோரும் எங்க ஒரு இடத்துல தப்பு பண்றது போல மனசுல படுது. அதே சமயம் என் கண்ணுக்கு தெரிஞ்சவ எவள் தப்பு செஞ்சாலும் கொலை செய்யணுங்கிற வெறி வருது. அதை ஒரு வகையில இப்படி தணிச்சுக்கிறேன் முடித்தான். ஆனந்திற்கு அவனை பார்க்க பாவமாகவும் பயமாகவும் இருந்தது. கொலை செய் கொலை செய்தும் தனிப்பானே என்கின்ற எண்ணம் நெஞ்சில் நிழலாட இந்த வெறியை வேறொரு முறையில் தணிச்சுக்கிறது கேட்டான். ம், எப்படி? அது ரகசியம் பாலு. அதற்கு முற்றுப்புள்ளி வைத்தான். அமுதாவை கொல்ல இவன் சரியான ஆள் கூட்டு சேர்த்து கொள்ளலாம் நினைத்த ஆனந்திற்கு இனம் இனத்தோடு சேர்ந்து விட்டால் என்று நினைக்க மகிழ்ச்சியாய் இருந்தது. ஆனந்த் தன் சென்னைக்கு வந்த வந்த காரணத்தை பொறுமையாய் சொன்னான். பாலு மௌனமாக கேட்டான். ஏழு வருஷமா எனக்கு அந்த அவமானம் ஊசி முனையா உறுதி உறுத்திக்கிட்டே இருக்கு. சாதிசனம், உறவு முறை, மற்றவங்களை பார்க்கவே எனக்கு வெக்கமா இருக்கு. போதாதுக்கு சிறையிலிருந்து வெளிவந்த குத்த உணர்வு, தலை நிமிர்ந்து நடக்க முடியல. ஆனந்த குரல் வருத்தமும் வலியும் இழையோடியது. பாலுவிற்கு அவன் வேதனை கஷ்டம் புரிந்தது. நான் என்ன பண்ணணும்னு சொல்லுன்னு கேட்டான். அமுதா இந்த ஊர்ல இருக்கிறதா கேள்வி. அவளை கண்டுபிடிக்க உதவி செய்யணும். நான் கண்டுபிடிச்ச காரியம் முடிக்கிற வரை இந்த அறையில இருக்க அனுமதி தரணும் என்றான். பாலுவின் பதில் சொல்லவில்லை. ஏதோ சிந்தனையில்தான். என்ன யோசனை? இவன் அவனை கேட்டான். ஆனந்த், நான் சொல்றேன், நீ தப்பா எடுத்துக்க கூடாது. என் மனசுல பட்டதை சொல்றேன். சாத்தான் வே வேதம் ஓது ஓதுதுன்னு நீ நினைக்க கூடாது. அமுதாவை நீ கொலை செய்யத்தான் வேணுமா? கேள்வியை கூர்மையாக்கி அவனை உறுத்து பார்த்தான். பாலுவிடமிருந்து ஆனந்த் இப்படி ஒரு கேள்வியை எதிர்பார்க்கவில்லை. கொஞ்சம் அதிர்ந்தவாய் அவனை ஏறிட்டான். ஏன் கொலைங்கிறதுக்கு சாதாரண விஷயம் கிடையாது. இன்னைக்கு தப்பிக்கலாம், நாளைக்கு மாட்டிக்கணும், மறுபடியும் சிறை களி வாழ்க்கை என்றான். ஆனந்த் எதுவும் பேசவில்லை. பாலுவின் பதில் இவன் மனசுக்குள் மாற்றத்தை ஏற்றியது. அமுதாவை மன்னிச்சு ஏத்துக்கிட்டினா கொலைக்கு வேலை இல்லை, கொலைக்கு பின்னால நடக்கிற சிறை இல்லை. பெண்களை வெறுத்து அவர்களை கொலை செய்ய துடிக்கும் பாலுவை இதை சொல்லுவது ஆனந்தால் நம்பவே முடியவில்லை. அதே சமயம் சிறையை நினைத்தாலே அவனுக்கு குமட்டியது. இதுவும் நல்ல யோசனைதான், ஏன் இப்படி செய்யக்கூடாதுன்னு நினைத்தான். நான் மன்னிக்க தயாரா இருந்தாலும் அமுதா ஏத்துப்பாள? பாலுவை பார்த்தான். வாழ்க்கையில அடிபட்டிருப்பவ மணமேடை வரை வந்தவளை யாரும் திரும்பி பார்த்திருக்க மாட்டாங்க. அந்த நிஜமும் அவளை சுட்டிருக்கும். மேலும் அமுதா மாப்பிள்ளையை சிறைக்கு அனுப்பியவள் கண்டிப்பா கல்யாண சந்தையில் விலை போயிருக்க மாட்டாள். நிஜ வாழ்க்கையில் அடிப்பட்ட வெறுப்பு விரக்தி நீ மன்னிச்சிடுன்னு சொன்னதுமே நீ மனசு மாறிட்டேன்னு நினைச்சிட்டுனா ஏத்துப்பாள் பாலு நம்பிக்கையாய் சொன்னான். இப்படி நியாயம் சமாதானம் பேச பேசுபவன் எப்படி கெட்டவனாக இருக்க முடியும்? ஆனந்திற்குள் சந்தேகம் கிளம்பியது. நீ கெட்டவன் நீ கெட்டவனா நல்லவனா பாலு? அதையும் கேட்டான். கெட்டவன், அவன் அழுத்தம் திருத்தமா சொன்னான். தப்பு நல்லவன், நீ உன்னை கெட்டவனாய் நினைச்சிட்டு இருக்க.
பாலு பதில் சொல்லவில்லை. அமுதாவை மனைவியாக்கி கொலை செய்தால் என்ன? ஆனந்தின் மனதில் திடீர் யோசனை முளைத்தது. பெண் மனைவியான பிறகு அவ நம் கையில் தேடி போக வேண்டிய அவசியம் இல்லை. நேரம் காலம் பார்க்க வேண்டியது. வீட்டிற்குள் இருப்பவளை போலீஸ் சட்டம் கண்ணில எப்படி மண்ண தூவலாம் என்று சிந்தித்து பொறுமையாய் நிதானமாய் கொலை செய்யலாம். மனசு திருந்தி கல்யாணம் கட்டிக்கொள்ள வாய்ப்பில்லைன்னு சொல்லி தப்பி தப்பிக்கவும் வாய்ப்பிருக்கு. மனதில் பட்ட விடிய மலர்ந்தன. நல்ல திட்டம், அருமையான யோசனை. தனக்குத்தானே மெச்சிக்கொண்டு இதற்கு கருவாய் இருந்த நண்பனை நன்றியுடன் பார்த்தான். பாலுவிற்கு இவன் மனம் புரியவில்லை. அதே சமயம் ஆனந்திற்கு அமுதாவை கண்டுபிடிக்க வேண்டும் என்கின்ற கவலை வந்தது. நம் கையால் தான் அவளுக்கு சாவுன்னு கண்டிப்பா நம் கண்ணுல மாட்டுவாள், கையில் சிக்குவாள். மனதிற்குள் தெம்பு ஊட்டினான். அமுதாவிற்கு இரவு தூக்கம் பிடிக்கவில்லை. பேருந்து நிறுத்தத்தில் பார்த்த முகம் திரும்ப திரும்ப அவள் கண்ணுக்குள் வந்து திகிலை ஏற்படு ஏற்படுத்தியது. பார்த்தது ஆனந்ததானா? புரண்டு புரண்டு படுத்தாள். அமுதா அருகில் படுத்த மனைவியின் அவஸ்தையை கண்ட சுதாகர் அழைத்தான். அவள் பதில் பேசவில்லை. தீவிர சிந்தனை நகத்தை கடித்து கொண்டிருந்தாள். என்னம்மா யோசனை? இவன் திரும்பி படுத்து அவளை அசைத்தான். எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு, தீர்த்து வைக்கிறேன். அவன் நல்ல கணவன், திறமைசாலி. நான் நான் ஆனந்தை பார்த்தேங்க. எந்த ஆனந்த? அதான் நான் வரதட்சணை கொடுமையில சிறைக்கு அனுப்பிய ஆனந்த். எங்கே பார்த்த? பாண்டி பஜார் பேருந்து நிறுத்தத்துல நான் அலுவலகம் விட்டு வந்து பேருந்து நின்ன போது அவன் கடைத்தெருவுல நின்னான். அவன் உன்னை பார்த்தானா? பார்க்கல, நான் தான் அவனை பார்த்தேன். இதுக்கு ஏன் நீ பயப்படணும்? அவன் இங்க எதுக்கு வந்திருக்கணும்னு தெரியலையே. எதுக்கு வந்தா உனக்கு என்ன? அவன் ஏதோ திட்டம் குறிக்கோளோடு வந்திருக்கிறதா என் மனசுல படுது என்று குறிக்கோள்.